வால்பாறையில் கொரோணா சிகிச்சை மையம் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. covai மாவட்டம் வால்பாறையில் கொரோணா தொற்று நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோருக்கு அதிகரித்து வந்துள்ளதால் வால்பாறை பகுதியிலேயே கொரோணா சிகிச்சை மையம் அமைக்க covai மாவட்ட சுகாதாரத்துறை இணை இயக்குநர் டாக்டர் ரமேஷ் வால்பாறை பகுதியில் உள்ள சின்கோனா கல்லூரி மற்றும் வால்பாறையில் உள்ள கல்லூரியினை ஆய்வு செய்து அங்கே கொரோணா சிகிச்சை மையத்தை அளிக்க உறுதி கூறினார். கொரோணா சிகிச்சை மையத்திற்கு தேவையான படுக்கைகள், கட்டில்கள் போன்றவை வால்பாறையில் உள்ள தேயிலை தோட்ட நிறுவனங்களிடமிருந்து வட்டாட்சியர் ராஜன் அவர்களிடம் பேசி படுக்கைகள் மற்றும் கட்டில்களை வாங்க கல்லூரி அமைக்கும் பணியினை இங்கு தீவிரமாக நடைபெற்றலாம் என கூறியுள்ளார். மேலும் கல்லூரியில் கொரோணா மையம் அமைக்கும் பணியினை வால்பாறை கூடுதல் பொறுப்பு நகராட்சி ஆணையாளர் காந்திராஜன் ஆய்வு செய்தார். வரும் வெள்ளிக்கிழமை கொரோணா சிகிச்சை மையம் இங்கு திறக்கப்படும் என தெரிவித்தார்.
ஏ ராஜேஸ்ரீ, ஆதிதே அங்க வாங்கடா. அண்ணா.